திருச்சிற்றம்பலம்.
பழங்கால கோவில், சிவன் கோவில், நந்தீஸ்வரர் பெரிய ஆலயமாக இருந்தது. சிதிலம் அடைந்து போய் கிடக்கிறது இந்த ஆலயம். பழமையான சிவன் விக்கிரகம். இது பேர் திருமணந்த ஈஸ்வரர் சாமிக்கு பேர். கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆவுடை இருக்கும். ஆவுடையெல்லாம் உடைச்சிட்டாங்க. இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ட்டு புதுக்கோட்டையிலேருந்து நிறைய நபர் வந்திருக்காங்க. அதை உடைச்சிட்டாங்க. ஏன்னா அதில் ஐம்பொன்னும் இருக்கும் அப்படின்ட்டு அட அதை அடைச்சி ஒடிச்சிட்டாங்க. கோயில் இடிஞ்சு போய் கிடந்தது. நிறையா காடாக கிடந்தது. எல்லாமே வேலிக்கரவை காடாக மண்டி கிடந்துச்சு. ஆரம்பத்தில் நாங்கள்லாம் வரும்போது பெரிய வேலிக்கரவை காடு, அதில் நுழைஞ்சு தான் வரணும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நாகங்கள்லாம் அதில் கிடக்கு. வெள்ளை நாகம், கருநாகம், நிறைய நாகம் கிடக்கு. வெள்ளை நாகத்தை முண்டி அதோட சட்டை தான் கழட்டி இருந்தது. சட் சட்டை கழட்டி இருந்துதான் பார்த்தோம். அதை பார்க்கல. மற்ற நாகங்கள்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். எந்த ஊரில் இருக்குன்னா மண்ணோடி கிராமத்தில் சேர்ந்தது. புதுக்கோட்டை மாவட்டம், அறந்தாங்கி தாலுக்கா, மண்ணோடியில் இருந்தது. இங்கு குறும்ப ராஜாக்கள் வாழ்ந்த கோட்டைகள் இந்த பக்கம் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிவன் கோயில் கிழக்கு முகமாக அமையப்பட்ட சிவன் பெருமாள் சிலை. இது பெருமாளோட விக்கிரகம். இது ராகு கேதுல அமையப்பட்ட ஒரு விக்கிரகம். இவர் யார் தெரியுமா? மாணிக்க வாசகர். ஆவுடையார் கோயிலுக்கும் இதுக்கும் எட்டு ஒம்பது கிலோமீட்ரு. இது மான மாணிக்க வாசகர் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அவருடைய விக்கிரகம். இது அம்பாள்.
பெண் தேவதை தான் அதிகமாக அதில் இருக்குது. வராகி, சைவ வராகி சிவன் கோயிலில் அதிகபட்சமாக சிவன் கோயிலில் அதிகபட்சம் சிவன் கோயிலில் இருக்காது. ஆனால் இங்கே இருக்குது வராகி, சைவ வராகி, வராகி அம்மன். அதெல்லாம் பேர் தெரியல என்ன சொல்லிட்டு. அதில் அம்மன் தான் அதிகமாக இருக்குதுல. இது அம்பாள், இது ஒரு அம்பாள். அம்பாளோட விக்கிரகம் நிறையா இருக்குது. இது ஒரு அம்பாள். இது ஒரு ஒரு இதுக்குள்ளே இருந்தது தான். அது எல்லாம் சதலமடைந்து போனதுனால அதை தூக்கி வந்து இங்கே எல்லாம் ஒருநிலைப்படுத்தி வச்சுருக்காங்க. அம்பாள், நாகக்கன்னி. இது இந்த இடத்துல விநாயகர் இருந்தது. அந்த காலத்தில் இருந்தால் தான், இப்போ இல்லை. இது தலை விருட்சமாக பார்த்திங்கன்னா இத்தி மரம், இத்தி மரம் பழமெல்லாம் காய்ச்சி கிடக்குதுல. பெரிய மரமாக இருந்தது எல்லாமே பழைய மரங்கள்லாம் இப்போ போயிடுச்சு. அதோட விழுதுகள் தான் இன்னமும் இருக்குது. ஒரு ஆயிரம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. எல்லாம் இடிஞ்சு கற்கள்லாம் இங்கே கிடக்கு. கிராமத்துலேருந்து எல்லாம் கொட்டாய் போட்டிருக்காங்க. இந்த இடமெல்லாம் வர முடியாது, அவ்வளோ வேலிக்கரை அந்த அங்கிட்டு இருக்க மாதிரி எல்லாம் வேலிக்கரவை. இதெல்லாம் வயல் வேலிகள். இதெல்லாம் ஈச்சான் கொட்டி இருந்ததாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ எல்லாம் வயலாக மாறி இருந்தது. அந்த வர பார்த்திங்கன்னா அதுக்கு அங்கிட்டு குளம் இருக்குது. இதுலேருந்து இது வரையும் நிறைய பிள்ளைங்களோட சிலைகள்லாம் நிறையா இருக்குது. சிலையாக போச்சு.
அது மாதிரி இங்கே இதெல்லாமே இதுவரையும் சிலையாக இருக்குது. இதுதான் ஆவுடை. ஆவுடையில் இருந்து லிங்கத்திலேருந்து உடைக்கப்பட்டது இதெல்லாம். ஆவுடை மூன்று கல்களாக கிடக்கு, உடைச்சிருக்காங்க. கல்லிலே அகல் விளக்கு, எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுறதுக்கு கல்லிலே அகல் செஞ்சுருக்காங்க. அதில் அந்த காலத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. ராஜா காலத்தில் குறும்ப ராஜர்கள் இந்த பக்கம் வாழ்ந்தார்கள். இந்த நந்தியில் பார்த்திங்கன்னா வால் வெட்டுப்பட்டது இதில் தெரியும். வால் வெட்டுப்பட்டதாக தெரியும். இதில் வெடிப்பு வேறு, வெட்டுப்பட்டது வேறு. இதே கால் வாலில் வெட்டுப்பட்டது. இதுக்கு ஒரு கதை உண்டு. ஆஞ்சநேயர். இந்த திருமணந்தேஸ்வரர் பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக அமைந்திருக்கார். இதுக்கே ஒரு கிலோமீட்ரு கூவனூர் குடியிருப்பு நாவடி போகிற வழியில் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஒரு கிலோமீட்ரு, இதுக்கும் அதுக்கும் ஒரு கிலோமீட்ரு நேராக போனால் அது கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டது. இதுக்கும் அதற்கும் சில தொடர் உண்டு. அதை அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணது. அது இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்னமும் கிடக்கு. இதில் உள்ளது பாதி அங்கே இருக்குது. இந்த கல்லை பார்த்திங்கன்னா ஒரு சூலாயுதம் மாதிரி வரும். இதெல்லாம் சும்மா கீழே கிடந்தது. அது நான் தான் தூக்கி எல்லாத்தையும் நிமித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சில கல்வெட்டுக்கெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. ராஜராஜ காலத்துக்கு முன்னாடி பொறிக்கப்பட்டது. இது தஞ்சாவூர் உட்பட்டது. இப்போ எல்லாமே பிரிச்சுட்டாங்க புதுக்கோட்டை மாவட்டமாக. அப்போ தஞ்சாவூர் மகாராஜா தான் எல்லாமே இதுக்கு உட்பட்டது எல்லாமே இருந்தது. பெரிய கோட்டை. ஆன்மீக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பழமையான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் குறும்ப ராஜாக்கள் வாழ்ந்த இடம் இது. அவங்க பிரதிஷ்டை பண்ணது இது. அவங்க கலாச்சாரத்தில் இந்த சிவன் கோயிலை நிறுவப்பட்டது. அதே பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு மேற்காக ஒரு சிவன் கோயில் இருந்தது.
கோவில் இருக்குது, ஆனால் சிவன் இல்லை, லிங்கம் இல்லை. அதே மாதிரி எதுனா இந்த கோட்டைக்கு, அதாவது இந்த கோட்டைக்கு கிழக்கு முகமாக இந்த திருமணந்தீஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோட்டைக்கு வடக்கு பக்கமாக பிடாரி அமைஞ்சிருக்காங்க. அது மாதிரி அந்த கோட்டைக்கு தென்பக்கமாக காளி அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த கோட்டைக்கு மேற்கு பக்கமாக ஒரு சிவலிங்கம், அந்த அது மாதிரி சிவலிங்கம் கோயில் இருந்தது. இப்போ அது பக்கத்தில் நிறைய சிவலிங்கம்லாம், குட்டி குட்டி சிவலிங்கம்லாம் அது பக்கத்தில் இருக்குது. இதுக்கு உள்பட்டது. இப்போ அந்த கோட்டைகள்லாம் இல்லை, எல்லாமே உடஞ்சி சத சதனமாக அடைஞ்சிருச்சு. எல்லாமே எல்லாமே வயல்கள் எல்லாம் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. முதல் சுவர்கள்லாம் நிறைய இருந்ததுக்கான அடையாளம் எல்லாமே இருந்தது, அது எல்லாமே அழிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் நாம் அதை ஒரு நந்தியோட வால் வெட்டப்பட்டதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன்ல, அதில் பார்த்திங்கன்னா இது சாவத்தினால இது மாதிரி வெட்டப்பட்டது. அந்த காலத்துலலாம் யானை கட்டி போர் அடிப்பாங்க, மாடு கட்டி போர் எடுப்பாங்க. அது மாதிரி வயல்வெளிகளில் கருதை அடித்து அதை இருக்கக்கூடிய நெல்லுகளை மறுபடியும் உதுப்பு மிதித்து எடுக்கிறதுக்காண்டி மாடு கட்டி போர் அடிப்பாங்க. அப்படி ஒரு அஞ்சு மாடு பத்து மாடு இப்படி பிணைஞ்சு ரவுண்டு கட்டி சுற்றிட்டு வரும்போது அதில் ஒரு மாடு நான் இப்போ உழுவ வருவேன், வண்டி இழுக்க வருவேன், போர் அடிக்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அது மீண்டும் அது மறுபடியும் போட்டி பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அறுத்துட்டு வந்துடுது, மறுபடியும் பூட்டிட்டு போர் அடிச்சிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த மாடை அறுத்துட்டு வரும்போது அந்த விவசாயி வெறி கொண்டு அந்த மாடை வந்து இந்த இடத்துல வந்து மண்டிக்கை போட்டு விழுந்து மான்னு ஒரு கற்று கத்துனதாகவும் அதை அருவலாத வெட்டுனதை வெட்டப்பட்டது அந்த வாள். அந்த சமயத்தில் இந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைங்கள்லாம் படித்தது ஐதீகம். அந்த பிள்ளைங்கள்லாம் படித்தது அப்படி அப்படியே எல்லாமே கழிச்சலையாக மாறப்பட்டது. நிறையா அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தையோட கழிச்சலை நிறையா இந்த இடத்துல இருக்குது. இப்போ குளம் தூர்வாரும் போது எல்லாமே அதை வச்சு மூடிட்டாங்க. அந்த மாதிரி இதில் மறக்கப்பட்டது. அதே மாதிரி ஏற்கனவே ரெண்டாவது வீடியோவில் போட்டிருக்கிறேன். அரசர்குளம் மேல்பாதி, அரசர்குளம் மேல்பாதி, அந்த மாதிரி மேல்பாதி கிராமத்தில் எழுநூறு வேலி ஐயனார் கோயிலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த எழுநூறு வேலியும் கொடுத்தது இந்த குறும்பர் குறும்பங்கோட்டை மகாராஜா தான் நம்ம தமிழர்களுக்கு பரிசாக வழங்கினது.
இன்னொரு கோட்டையில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா தண்ணி இருக்கும். நம்ம இங்கே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்காது. இப்படியே ரொம்ப நாள் காலமாக ரெண்டு மகாராஜாக்களுக்கும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஊர் மக்கள் எல்லாமே போயிட்டு வெட்டிட்டு ஒரே நைட்டாக எல்லாம் வெட்டி இந்த குளத்துல நிரப்பிட்டு அந்த குளத்தை தண்ணி இல்லாமல் ஆக்கிறதுனால இவ்வளோ திறமையாக இருக்குது அப்படின்ட்டு இந்த எழுநூறு வேலிகளும் ஒரு நபரை ஓடச் சொல்லி அதை எங்கே கலைக்கிறாரோ அங்கே கலைச்சி போகிற இடத்துல கல்லை ஊனி அதில் எவ்வளவு விஸ்தீர்ணம் வருது அப்படின்ட்டு அதை பார்த்து இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் கட்டின மகாராஜா தான் அந்த இடத்த கொடுத்தது. எங்களோட முன்னோர்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த இடம். அது மாதிரி நிறையா திருமணம் தடை உள்ள நபர்கள்லாம் இங்கே வரலாம். வந்து திருமணம் காரியங்கள்லாம் நிறையா சித்தியாகும். நிறையா அமானுஷ்யம்லாம் நிறையா அதில் நடந்தது. ஒரு சமயம் எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு பையனுக்கு திருமணமாகாமல் நிறையா பிரச்சனை நடந்தது. அப்புறம் நான் அந்த கோயிலுக்கு வரும்போது அடிக்கடி வருவேன். வந்து சாமி கும்பிடும்போது சரி நீ வா கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரேன். அது மாதிரி கூட்டி வந்து சாமி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் தீவார்த்தம் காட்டும்போது அவர் இன்னார் ஊர் இன்ன ஊர் இன்னார் பேர் கொண்டவர், இவர் திருமணம் ஆகாமல் இருக்குது, திருமணம் தடை நீங்கணும், திருமணம் கிடைக்கணும் அப்படின்ட்டு வேணும்னா அது மாதிரி நான் தீவார்த்தம் காட்டிட்டு ஒரு அடி எடுத்து தான் வைக்கணும், எனக்கு திருவிழான்னு சொல்லணும் அப்படின்னு தென் திசையை நோக்கி கேட்டேன். அது மாதிரி ஒரு தடவை அது மாதிரி எடுத்து வச்சுட்டு தீவார்த்தம்லாம் காமிச்சிட்டு எடுத்து வச்சேன். அது மாதிரி திருவிழான்னு சொன்னிச்சு. அது சில பிரச்சனைனால அது அப்படி மாறி போச்சு. அதே நேரத்தில் அந்த பையன் மீண்டும் வந்தது, இந்த மாதிரி தடையாக இருந்து போச்சு, அது என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்ட்டு சொன்னதாக மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் வேண்டுதல் அந்த மாதிரி ஏற்கனவே அந்த மாதிரி நீ சொல்லி தான் நான் போய் பார்த்தோம் பண்ணோம், அந்த மாதிரி இருக்குது, அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டுட்டு அதே மாதிரி சொல்லணும் அப்படின்ட்டு நான் ஒரு பத்தி இங்கே லிங்கத்துக்கு பத்தி கொளுத்தி வச்சுட்டு நீ இங்கே இருறா அப்படின்ட்டு இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த பையனை நான் நந்திக்கு பத்தி கொளுத்த போகும்போது நான் கொளுத்தக்கூடிய அந்த பத்தி வானத்துக்கும் பூமிக்குமா ஒன்றா நின்னதாக வந்து அலறிக்கிட்டு அங்கே வந்து சொன்னோம்னா என் மேலே கொஞ்சம் ஒரு சிலுசிலுப்பு தன்மை வந்து அவன் பயந்து அங்கே இருந்தானே இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அதே மாதிரி கேட்டேன், அது மாதிரி சொன்னிச்சு. அப்புறம் ஒரு மாதத்துல அவனுக்கு திருமணம் நடந்துச்சு. அது மாதிரி நிறைய அமானுஷ்யம் இருந்தது. அது மாதிரி நான் ஒரு சமயத்தில் இங்கே வரும்போது நான் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படி வரும்போது சொன்ன எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்தாங்க, கோயிலை பார்க்கணும் அப்படின்ட்டு வரும்போது நான் அங்கே இருக்கும்போது ரெண்டு நபர் ஒண்டி என் கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்தாங்க. அப்போ வெளியிலேருந்து நந்தி பகவான்கிட்டேருந்து ஒரு நபர் காய் வெட்டி கட்டிக்கிட்டு ஒருத்தர் அழுகு சட்டையெல்லாம் போடல, ஒரு கருப்பு கலரில் ஒரு நபர் அங்கேருந்து வர்றாரு. வந்தவனுக்கு இந்த கோயிலுக்கு உள்ளே வரும்போது திடீர்னு காணாமல் போயிட்டார்.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த இடத்துல நடக்கும். அது மாதிரி இந்த ஆலயத்தில் எங்கும் இல்லாத பெண் தேவதைகள் பார்த்திங்கன்னா ஒம்பது தெய்வங்கள் இதில் இருக்குது. நவக்கிரகம் மாதிரி இது ஒம்பது தெய்வங்கள் இருக்குது. நிறைய நவக்கிரகம்லாம் அதில் இருந்தது. அதை காணாம போச்சு. வேறு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி பெரிய விநாயகர் சிலை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி இந்த ஆவடைக்கு இந்த லிங்கத்துக்கு நந்தி கிடையாது, ஆவடையாக உடைச்சிட்டாங்க. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா நானே மண்ணால் இப்போ குழி மாதிரி ரவுண்டாக செஞ்சு ஆவடையாக அதில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வேறு எதுவும் இந்த வீடியோ பார்த்த நபர்களுக்கு முக்கியமான அது ஒரு ஆலயத்துக்குள்ளே வரும்போது நல்லா சுத்தமொத்தமாக வரும். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை நிறைவேற்றக்கூடிய அந்த சிவபெருமான், நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சிவபெருமான் அதில் இருக்கார். நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நமக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒருத்தன் இருக்கிறாங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் தான் முதலாளி அப்படிங்கிற இருக்காங்க. ஆனால் நமக்கு அப்புறம் அவனுக்கெல்லாம் நம்ம அடிமை, அவனுக்கு கீழே நம்ம வரோம் பிச்சைக்காரன் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியலை. இல்லை, அதனால் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோலும் வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு என்ன தகவல் ஏதாவது ஒன்று விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.